வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு டைம் அண்ட் ஒர்க்கில் ஆறாவதுல பி செக்ஷன் வந்தாச்சு. இந்த கணக்கு ரொம்ப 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 ஈஸி, ஆனால் அடிக்கடி கேட்குறாங்க. எப்படின்னா அங்கே பாருங்களேன், 2025 குரூப் 1 எக்ஸாமில் கேட்டிருக்காங்களா, 2022 குரூப் 2 எக்ஸாம்லேயும் கேட்டாங்க. சூப்பரு. அதுக்கு அடுத்தது 2014 குரூப் 2 எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு குரூப் 2 எக்ஸாமு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் 4 எக்ஸாம். ஆமாங்க, அது பாருங்க, 2015 குரூப் 2லையும் கேட்டிருக்காங்க. 3 குரூப் 2ல கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பருங்க. ஒரு குரூப் 4 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி இது பாருங்க, 2019 குரூப் 4 எக்ஸாம்ல. ஸோ அப்போ நமக்கு தெளிவாக தெரியுது இந்த மாடலில் ஒரு சம் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, 5 இயந்திரங்கள் 5 பாகங்களை 5 நிமிஷத்தில் தயாரிக்கும். அப்போ 100 இயந்திரங்கள் 100 பாகங்களை எவ்வளோ நிமிடங்களில் தயாரிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆட்கள், நாட்கள், நேரம், இந்த மூணுத்தையும் மேலே பெருகணும். வேலையை கொடுத்துருந்தாங்கன்னா அதை மட்டும் கீழே வச்சுக்கணும். புரியுதுங்களா? இப்போ எந்த ஒரு கேள்வி இருந்தாலும் ஆட்கள், நாட்கள், நேரம், இந்த மூணு மதிப்பு மட்டும் இருந்தா மேலே பெருக்கணுங்க. வேலை கொடுத்துருந்தாங்கன்னா அதை மட்டும் கீழே போட்டுக்கணும். இப்போ பாருங்க, நான் போடும்போது உங்களுக்கு புரியும். 5 எந்திரங்கள், எந்திரங்கள்னா இப்போ 5 பேர். ஸோ ஆட்கள்னா வேலை செய்பவர்கள், சரிங்களா? இப்போ நீங்கள் மனுஷனும் வேலை செய்யலாம், மிஷினும் வேலை செய்யலாம். கிட்டத்தட்ட 2 பேரும் ஒன்று தான். மிஷின் மாதிரி வேலை செய்யலையாப்பா அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. அப்போ 5 எந்திரங்கள்ன்றது 5 ஆட்களை குறிக்குது. அதனால முதல்ல இங்கே மேலே வச்சுக்கிறேன். 5 பாகங்களை, பாகங்கள்னா நீங்க உங்களுக்கு புரியலனா கூட அப்படியே மனசுல யோசிங்க. பாகன்றது நேரமாகுமா? மாறாது. பாகன்றது நிமிஷமா மாறுமா? டைமா மாறுமா? மாறாது. பாகன்றது வேலை செய்பவரா ஆகுமா? ஆகாது. ஏன்னா ஒரு வீட்டில் 5 செங்கல் கட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நம்ம உங்களுக்கு புரியத்துக்காக சொல்றேன். 5 பேர் 5 செங்கலை கட்ட 5 நிமிஷம் ஆகும். அப்படின்னா 100 பேர் 100 செங்கலை கட்ட எவ்வளோ நிமிஷம் ஆகும்? இதுதான் பேட்டர்ன். புரியுதுங்களா? அப்போ நான் 5 பாகன்றது வேலையை குறிக்குது, கீழே வச்சுக்கிட்டேன். 5 நிமிடம் சொல்றாங்க, டைமு, ஆட்கள், நேரம் மேலே பெருக்கணும், மேலே பெருக்கிட்டேன், ஈக்குவல் டு வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா 100 இயந்திரங்கள், 100 பேர் 100 பாகங்களையும் சொல்லிட்டாங்க. பாகம்ன்றது வேலையை குறிக்குது, கீழே வச்சுக்கிட்டேன். எத்தனை நிமிஷத்துல செய்வாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கொஷினே நிமிஷம் கேட்டதால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு. இப்போ நமக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. இப்போ இந்த மேலே இருக்கிற 100 கீழே இருக்கிற 100லாம் ஈக்குவல் டு கனடா பக்கம் போகணும். ஆனால் நீங்கள் பார்க்கும்போதே பாருங்களேன், இந்த 100க்கு இந்த 100 கேன்சல் பண்ணிடலாம், இந்த 5க்கு இந்த 5 கேன்சல் பண்ணிடலாம். அப்போ மீதி இருக்கிறது 5 ஈக்குவல் டு எக்ஸ். அப்போ 5 நாள், அவ்வளோதாங்க. ஒரே முன்னாடி முடிஞ்சு போச்சு. ஸோ உங்களுக்கு புரியறதுக்கு தான் நான் பொறுமையாக சொல்லியிருக்கேன். புரிஞ்சு போச்சுன்னா ஒரு செகண்ட் போதும், கடகடன்னு போடலாம். சரிங்களா? அடுத்தது இங்க பாருங்க, 2022 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. 5 நபர்கள் 5 வேலைகளை, அங்க பாகங்களை, இங்க குரூப் 1 எக்ஸாம்ல பாகங்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்களா, இந்த இடத்துல வேலைகள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இது தெளிவாக கொடுத்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் உங்ககிட்ட சொன்னது வேலைன்னு சொல்லிட்டா கீழே வந்துடணும். ஓகேவா? ஸோ 5 நபர்கள் 5 வேலையை 5 நாளில் செஞ்சு முடிப்பாங்க எனில் 50 நபர்கள் 50 வேலையை எத்தனை நாட்களில் செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு தெளிவாக தெரியுது, 5 பேர் ஆட்கள் மேலே வச்சுக்கிட்டேன், 5 வேலைன்னு சொல்லிட்டாங்க, வேலைன்னாவே கீழே வச்சுக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் 5 நாள்னு சொல்லியிருக்காங்க, மேலே வச்சுங்க. இன்கேஸ் இதில் டைம் கொடுத்துருந்தா அதையும் மேலே இங்கே பிரிக்கணும். சரிங்களா? இதில் இல்லை டைம் கொடுக்கல, கொடுத்துருந்தா மேலே பிரிக்கணும். ஓகேவா? ஸோ ஆட்கள் நாட்கள் மேலே போட்டுட்டேன், வேலையை கீழே போட்டுட்டேன். ஈக்குவல் டு அடுத்தது என்னன்னா 50 நபர்கள். ஸோ 50 ஆட்கள் சொல்றாங்க, மேலே வச்சுக்கிட்டேன். 50 வேலையை, வேலைன்னு சொன்னதால கீழே 50 எழுதிக்கிட்டேன். எத்தனை நாட்கள்ல முடிப்பாங்கன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதனால மேலே, ஏன்னா ஆட்கள் நாட்கள் நேரம் மேலே பெருக்கணும். ஸோ கேள்வி வந்து நாட்கள் கேட்டிருக்காங்க, 50க்கு பக்கத்தில் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். சரியா? இப்போ எக்ஸ் கண்டுபிடினா ஈக்குவல் நண்பர்கள் எடுத்துட்டு போனோம். ஆனால் நீங்களே பாருங்களேன், இந்த 50க்கு அந்த 50 கேன்சல் பண்ணலாம், இந்த 5க்கு இந்த 5 கேன்சல் பண்ணலாம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 5. ஒரே செகண்ட் கட கட கடன்னு போட்டுடலாம். இப்போ தெளிவாக கிளியர் கட்டாக புரிஞ்சிச்சா? இப்போ நீங்கள் ஒரு ஹோம் ஒர்க் போடுங்க. 7 சிலந்தைகள் 7 கூடுகளை 7 நாட்கள்ல செய்தால் ஒரு சிலந்தை ஒரு கூட்டினை எத்தனை நாட்கள்ல செய்யும்? 2014 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நீங்களே போறீங்களா? 7 சிந்தை 7 கூடுகள். கூடுனாவே வேலை, வீடு கட்டுற மாதிரி. இப்போ மனுஷனா வீடுன்னு சொல்லுவோம், சிலந்த வீடு கட்டினா கூடு கூடு கூடுன்னு சொல்லுவோம். சரிங்களா? சிலந்த கூடு அப்படின்னு. ஸோ அப்போ 7 சிலந்தைகள் 7 கூடுகளை 7 நாளில் செய்தால் ஒரு சிலந்தை ஒரு கூட்டை எத்தனை நாளில் செய்யும்? ஆட்கள் இருக்கு, நாட்கள் இருக்குது, ப்ளஸ் வேலை கொடுத்துருக்காங்க. ஸோ போடுங்க. ஆப்ஷன் ஏ 1, பி 7/2, சி 7, டி 49. அவ்வளோதான். போட்டிங்களா? அவ்வளோதாங்க. 2015 குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வின்னா, 12 அச்சு கோப்பவர்கள் 5 மணி நேரம் ஒரு வேலையை செஞ்சு 60 பக்கங்களை முடிக்கிறாங்க. அப்ப 20 மணி நேரம் 200 பக்கங்களை முடிக்கணும்னா எத்தனை அச்சு கோப்பவர்கள் தேவை? ஸோ நல்லா தெளிவா தெரியுதுங்க. என்னன்னா அச்சு கோப்பவர்கள் 5 மணி நேரத்தில் 50 புத்தகங்களை ரெடி பண்ணுறாங்க, 50 பக்கங்களை ரெடி பண்ணுறாங்க. இப்போ இப்படி சொல்லலாமா? 12 மேஸ்திரி ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் வேலை செஞ்சால் 60 செங்கலை கட்டுவாங்க. அப்படின்னா 20 மணி நேரத்தில் 200 செங்கலை கட்ட எத்தனை நபர்கள் தேவை? இதான் கீ பாயிண்ட். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? ஆட்கள் நேரம் இருக்குது, 12 × 5ன்னு பெருகிட்டேன். நெக்ஸ்ட் 60 பக்கங்களை முடிப்பாருன்னு சொல்கிறாங்க, வேலையை கொடுத்துருக்காங்க, 60 கீழே வச்சுக்கிட்டேன், ஈக்குவல் டு. நெக்ஸ்ட்டு 20 மணி நேரத்தில் 200 பக்கம் ரெடி பண்ணோமா, வேலையை தான் கொடுத்துருக்காங்க, கீழே வச்சுட்டேன். ஸோ அப்போ எத்தனை அச்சு கோப்பவர்கள் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆட்கள் நாட்கள் பெருக்கலாம், ஆட்கள் நாட்கள் நேரம் முழுத்தி பெருக்கலாம். ஸோ வந்து 20ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது பார்த்தீங்களா, 20ன்றது மணி. எத்தனை நாளில் எத்தனை அச்சு கோப்பவர்கள் தேவைன்னு தான் கேட்டிருக்காங்க, ஆட்களை கேட்டிருக்காங்க. அதனால பெருக்கல் வச்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? பெருக்கல்ல எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். புரியுதாப்பா? ஓகே. இப்போ ஆக்சுவலி இப்படியே இங்கே சுருக்க முடிஞ்சால் சுருக்கிட்டு போயிடலாம். ஆனால் சுருக்கிற மாதிரி இல்லை. மேலே கீழே 50 இருக்குது, மேலே கீழே 100 இருக்குதுன்னா டக்குன்னு போடலாம். பட் மேலே கீழே கீழே 200 இருக்குது, மேலே 20 இருக்குது, அடிக்கலாம். ஆனால் இந்த பக்கம் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ இதுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஈஸியான மெத்தட் சொல்கிறேன். எனக்கு எக்ஸ் வேணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட் இப்படி ஒரு கிராஸாக ஒரு கோலத்தை போடுங்க. ஆல்ரெடி கோலம் போட்டாச்சு தான்பா. ஸோ இப்படி ஒரு கோலம் போட்டுருங்க. எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அதை பெருக்கிங்க, அவ்வளோதாங்க. ஸோ அப்படி பார்த்தா 12 5 200 தான் இல்லை, அப்போ 12 × 5 × 200 அப்படின்னு போட்டுக்கிட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்கோ அங்கே இருக்கிற நம்பரை கீழே பெருக்கிடுங்க. இங்கே ஒரு 20 இருக்குது, இங்கே ஒரு 60 இருக்குது, அப்படியே ஏற்றுனாங்க. ஸோ இங்கே 20 இருக்குது, அங்கே 60 இருக்குது, அது ரெண்டுத்தையும் கீழே என்ன பண்ணிங்க, பெருக்கிங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. 60 தானே? எஸ், 60, அவ்வளோதான். இப்போ அடித்தா ஆன்சருங்க, ஃபினிஷ். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், 2க்கு 2 கேன்சலு, 1 6 6 2 6 12, இங்கே 2 இருக்குது, இங்கே 5 இருக்குது, 2 5 10, அப்போ 10 தான் ஆன்சர். அவ்வளோதான். அங்கே பாருங்க, தெளிவாக ஒரிஜினல் கேள்வியிலே ஆன்சர் போட்டு கொடுத்துருக்கேன். சரிங்களா? புரியுதாப்பா? புரியுதுங்க. ஃபைனல் கேள்வி 2019 Group 4 exam கேட்டிருக்காங்க. இதில் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்த்துருவோம். என்ன கேட்குறாங்கன்னா 14 அச்சுக்கொப்பர்கள். பாரு, இதே தாங்க 2015 குரூப் 2 இங்கே இருந்தாங்க. கிட்டத்தட்ட 14 அச்சுக்கொப்பர்கள் 5 மணி நேரத்தில் ஒரு புத்தகத்தில் 70 பக்கங்களை முடிப்பாங்க. 10 மணி நேரத்தில் 100 பக்கங்களை முடிக்க எத்தனை அச்சுக்கொப்பர்கள் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு என்னன்னா, நல்லா பாருங்களேன், அச்சுக்கொப்பர்னா என்ன பண்ணுறாங்க, இப்படி வச்சுக்கலாம். 14 மேஸ்திரி ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் வேலை செஞ்சால் 70 செங்கலை கட்டுவாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வேலை செஞ்சு 100 செங்கலை கட்ட எத்தனை பேர் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆட்கள் நேரத்தை மேலே பெருக்கிறேன், வேலை 70 கீழே வச்சுக்கிட்டேன், ஈக்குவல் டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 70 கீழே வச்சுக்கிட்டா ஓகே. அடுத்தது இங்கே பாருங்க, 10 மணி நேரம் வேலை செஞ்சா டைமை குறிக்குது, மேலே வச்சுக்கிட்டேன். 100 பாகங்கள் சொல்லிட்டாங்க, வேலையை குறிக்குது, கீழே 100 வச்சுக்கிட்டேன். எத்தனை அச்சுக்கோப்பர்கள் தேவை, ஆட்களை கேட்குறாங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. புரியுதாப்பா? நான் போடுறது புரியுதுங்களா? இதை கரெக்டாக ஆன்சருங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த எக்ஸ் கண்டுபிடிக்கணும். எக்ஸை கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர் வந்தால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால கிராஸாக பெருக்கிங்க. பெருக்கிட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அதை பெருக்கிங்க. ஸோ 14 5 100 கூட எக்ஸ் இல்லை, பெருக்கிட்டேன். எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்கோ அதை வகுத்துருங்க. 70 10. ஸோ 70 × 10 இதுதான். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, இப்போ சுருக்கலாமா? 0க்கு 0 கேன்சலுங்க. ஒரே 7 7 14. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2ல் பாதி 1, 10ல் பாதி 5. இந்த 5க்கு இந்த 5 கேன்சல், மீதி இருக்கிறது 10 தான் ஆன்சர். இங்கே பாருங்க, அட்டகாசமாக வருது. சரிங்களா? இன்னும் இதில் அட்வான்ஸ் லெவல் இருக்குது. கொஞ்சம் பெரிய பெரிய நம்பர்லாம் 8th new புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த பர்டிகுலராக ரொம்ப சிம்பிளாகவே உங்களுக்கு 3 குரூப் 2 எக்ஸாமில் கேட்டதால தான் இதுக்கு தனி ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். இதோட அட்வான்ஸ் லெவல் அடுத்த கிளாஸில் பார்த்துட்டு டைம் அண்ட் ஒர்க்கை முடிச்சுக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ பிடிக்கிறவங்க ஒரு லைக் பண்ணுறங்க, அப்படியே ஆன்சரும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வெரிஃபிகேஷன் பண்ணி குட்டு பேடு வெரி குட்லாம் கொடுக்குறேன். சரிங்களா? Bye brother and sister.